வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்னைக்கு இந்த பதிவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, நம்ம வந்து அட்சய பாத்திரம் வந்து வீட்டிலே வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ண போகிறோம்னா, நான் சொல்கிற மாரி நீங்கள் செய்யலாம் வீட்டில். எப்படின்னா, இந்த அட்சய பாத்திரம் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுன்னா, நம்ம வந்து பணம், நகை, பொருள்லாம் சேர்க்கறதுக்கு இது வந்து ஒரு யூஸாக இருக்கும் இந்த அட்சய பாத்திரம். இது வந்து நான் சொல்கிற மாரி நீங்கள் வந்து வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பித்தளை பாத்திரம் வேணும். பித்தளையால் சொம்பு. இந்த வீட்டில் வந்து ஐயருங்க வந்து ஒரு கலசம் மாதிரி ரெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா? இந்த ஏதாச்சும் ஹோமம் கீமம் பண்ணுறதுக்கு ஒரு கலசம் ரெடி பண்ணுவாங்க பாருங்கள், சின்னதாக இந்த சைஸில். அது போல் வந்து ஒரு பித்தளையில் ஒரு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கங்க. பித்தளையில் பாத்திரம் வந்து இப்போ கொஞ்சம் இப்போ ரொம்ப பெரிய சைஸ் தேவையில்ல, ஒரு ஒரு அடி இல்லை ஒன்று ஒரு முக்கால் அடி இருந்தால் போதும். இன்னும் ஒன்று, இந்த பாத்திரம் வந்து இது குடம், இதுக்கு பேர் குடம். இன்னும் ஒன்று பீரோவில் வைக்கிற மாரி பார்த்து வாங்கிக்கிங்க. பீரோவில் போகணும். பீரோவில் போகணுன்னா கூட இந்த சைடில் ஒரு பக்கமாக ஒரு ட்ராவு மாரி இருக்கு இல்லையா, அதில் கூட வைக்கலாம். அது போல் போ போகிற மாரி பார்த்து வாங்கிக்கிங்க. என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து இன்னொன்று சிறப்பானது என்ன ஒன்றா, அதில் வந்து சாமி லட்சுமி படம் போட்ட மாரி ஃப்ரண்ட்டு பண்ணி இருந்ததுன்னா அந்த குடத்துல இன்னும் ரொம்ப நல்லது. அட்சய பாத்திரத்துக்கு அப்படி இருந்தால் தான் இன்னும் சிறப்பாக இருக்கும். நாம் எதிர்பார்க்குற மாரி அது வந்து அமைச்சு கொடுக்கும் நம்மளுக்கு. இதை வந்து என்ன பண்ணுறீங்க, அது போல் குடம் வாங்கி எடுத்துன்னு வந்துருங்க. அதை எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, தண்ணியில் நல்லா போட்டு கழுவிட்டு மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு பன்னீரில் அலம்பிட்டு எடுத்து வச்சுருங்க அந்த குடத்தை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வெள்ளை கலரில் ரெண்டு துணி வேணும். லைனிங் துணி, ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு தைப்பாங்க இல்லையா, அந்த துணியில் வந்து நம்மளுக்கு ரெண்டு பிட்டு வேணும் நம்மளுக்கு. எப்படின்னா, இந்த கீழே துணியை விரித்து போட்டு இந்த குடத்தை அது மேலே வச்சு குடத்துல மடக்கி கழுத்து அளவுக்கு வச்சு கட்டணும் அந்த துணியை. அந்த அளவுக்கு வந்து துணியை உங்களுக்கு வேணும். ஆனால் ரெண்டு துணி வேணும் வெள்ளை கலரில். அது போல் பார்த்து வாங்க. ஆனால் காட்டன் துணியாக இருக்கணும். இந்த பாலிஸ்டர் துணியாக அது போல் இருக்கக்கூடாது. காட்டன் துணியாக இருக்கணும், ஆனால் வெள்ளை கலராக இருக்கணும். இது என்ன பண்ணுறீங்க, கீழே விரித்து போட்டு மடக்கி கட்டுற அளவுக்கு அந்த துணியை கட் பண்ணி எடுத்துங்க. ரெண்டு துணி தனித்தனியாக இருக்கணும். அது போல் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த நாய் உருவி செடி இருக்குது இல்லையா, அந்த செடியோட வேர் நம்மளுக்கு வேணும். அது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்து எடுத்துன்னு வந்து முன்னாடியே வச்சிருங்க. வச்சுட்டு இதை வந்து ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து பிடிங்கி எடுங்க அந்த செடி, நாய் உருவி செடி. அந்த செடியை வந்து கட் பண்ணி கிடச்சிட்டு வேறு தான் நம்மளுக்கு வேணும். கொஞ்சம் கனமாக வேர் பிடுங்கி எடுத்துக்கோங்க. நாய் உருவி செடியோட வேர் கனமாக வேணும் நம்மளுக்கு. அதை எடுத்துன்னு வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து ஒரு அரை லிட்ரு பால் வேணும். அரை லிட்ரு இல்லை ஒரு கால் லிட்ரு நம்மளுக்கு வேணும். என்ன பண்ணுறீங்க, ஒரு துணியை வந்து ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறீங்களா வெள்ளை கலர் துணியை, அதில் ஒரு துணியை வந்து அதில் ஊற வச்சிருங்க. ஒரு துணியை ஊற வைக்க தேவையில்ல, ஒரு துணியை தனியாக வச்சிருங்க. ஒரு துணியை ஊற வச்சு அதை அப்படியே எடுத்து நெய்யில் காய வச்சிருங்க. காய வச்சுட்டு தொடர்ந்து மூணு நாளைக்கு அது போல் பாலில் முக்கி பாலில் வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறணும். அந்த துணி பாலிலே ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் என்ன ஒன்று, இது மாட்டு பாலாக இருக்கணும். இந்த பாக்கெட் பால் பாக்கெட்டில் இருக்குது இல்லையா, இந்த அது வந்து கெமிக்கல்லாம் கலந்துருப்பாங்க. அதனால் வந்து மாட்டுப்பால் வாங்கி மாட்டுப்பாலில் இந்த துணியை ஊற வச்சு ஒரு கால் மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் எடுத்து நெய்யில் காய வச்சிருங்க. ஆனால் புழியக்கூடாது. இந்த பாலை எடுத்து ஏதாச்சும் இந்த ஓரம் பாறை இந்த செடி செட்டு இருக்குது இல்லையா, பூச்செடி, அது போல் செடியில் ஊற்றிருங்க கால் படாத இடத்துல. அதே போல் மூணு நாளைக்கு தொடர்ந்து இதை வந்து அந்த பாலில் முக்கி முக்கி அந்த ஒரு துணியை வந்து காய போடணும். மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சிருங்க. ஆனால் மொட மொடன்னு காஞ்சிருக்கணும் துணி, ரொம்ப வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த நாய் உருவி செடி வேர் எடுத்தாந்து வச்சுக்கிறீங்க இல்லையா, இந்த வேரை என்ன பண்ணுறீங்க, உங்களால் வந்து அதை அரைக்கணும். இப்போ எப்படின்னா அதை வந்து நைஸாக அரைக்கணும். நம்ம சட்னிலாம் அரைக்க மாட்டோமா, வீட்டில் வந்து புதினா சட்னி இந்த இட்லிக்கு இதை தொட்டுக்கிறதுக்கு அரைக்க மாட்டோம். அது போல் வந்து சட்னி மாரி அரைக்கணும். அந்த நாய் உருவி செடியோட வேரை வந்து நல்லா நைஸாக குழ குழன்னு அரைக்கணும். லைட்டாக தண்ணி கூட கலந்துக்கலாம். என்ன பண்ணுறீங்க, மிக்சியில் போட்டு அடிச்சாலும் அடிங்க. என்ன ஒன்று, மிக்சியில் வந்து இரும்பு கத்தி இருக்கும், அது இரும்பில் அடிச்சதுனால கொஞ்சம் பவர் கம்மியாகிடும். அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கல்லி குழவி கல் மாரி இருக்குது இல்லையா, அரவு கல், அதில் போட்டு அரைச்சா கூட நல்லது. ஆனால் வந்து சட்னி மாரி நல்லா தள தளன்னு ஓணும், நம்மளுக்கு கட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா சட்னி மாரி அரைச்சி எடுத்து ஒரு கிண்ணத்தில் வழிச்சு வச்சிருங்க. வழிச்சிட்டு ஆனால் ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் தள தளன்னு இருக்கணும். இன்னொரு துணி வச்சுக்கிறீங்க இல்லையா, இந்த துணியை என்ன பண்ணுறீங்க, அந்த அரைச்சி வச்சுக்கிறதுல வந்து போட்டு பெரட்டி நல்லா முக்கி நல்லா போட்டு பெரட்டி அந்த துணி பூரா அந்த அரைச்சி இந்த நாய் உருவி செடியோட வேரோட சட்னி அந்த சாந்து அரைச்சி வச்சுக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து நல்லா முக்கி அது பூரா வந்து அந்த வெள்ளையாக தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு போட்டு நல்லா குழப்பி பெரட்டி எடுத்துருங்க. எடுத்து என்ன பண்ணுங்க, பதமாக எடுத்து நேரில் அப்படியே ப அது ஒரு கிளிப்பி ஒன்று மாட்டி தொங்க விட்ருங்க ஒரு கவுத்துல கட்டி. அது மாட்டும் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, இது என்னைக்கு வந்து இந்த பாத்திரம் ரெடி பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை ரெடி பண்ணணும். இல்லை வ வளர்புறை பௌர்ணமி வருது இல்லையா, அன்னைக்கு ரெடி பண்ணணும். ஆனால் வந்து இந்த ரெடி பண்ணும்போது கவிச்சை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. பெண்கள் இதை செய்கிற மாதிரியா தான் கவிச்சு சாப்பிடக்கூடாது. கவிச்சு சாப்பிடாம ஒரு பயபக்தியோட இதை வந்து இந்த அட்சய பாத்திரத்தை ரெடி பண்ணணும். அப்படியே வந்து நீங்கள் ஆண்கள் செய்கிற மாதிரி இருந்தால் இப்போ அவங்களுக்கு வந்த எதுவுமே கிடையாது. பெண்கள் செய்கிற மாதிரி இருந்தால் மாதவிடாய் இருந்ததுன்னா அது போல் டைமில் இதை செய்யாதீங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறமா செய்யுங்க. செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். என்ன பண்ணுறீங்க, இந்த இதில் நனைச்சி காய வச்சுக்கிறீங்களே அந்த துணியை, இந்த நாய் உருவித்த அந்த இது அரைச்சி வச்சுக்கிறீங்களா, அதில் நனைச்சி காய வச்சிங்க இல்லையா துணியை, அந்த துணியை எடுத்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பாலில் முக்கி எடுத்தீங்க இல்லையா துணியை, அந்த துணியை ஃபஸ்ட்டு கீழே போடுங்க. போட்டு அதுக்கு மேலே இந்த இது அந்த சட்னி மாரி அரைச்சி அதில் காய வச்சுக்கிறீங்க இல்லையா அந்த துணி, அந்த துணியை இது மேலே போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு இன்னொன்று தேவை, இந்த வெள்ளை எருக்கு செடியோட கட்டை வேர் கிடைச்சா ரொம்ப நல்லது. அது போல் கிடைச்சதுன்னா இடத்த அதை முன்கூட்டியே வச்சுங்க. இதான் மெயினானது. வெள்ளை எருக்கு செடி எங்கும் கிடைக்கல, வேர் கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெள்ளை இருக்க நாருன்னு கேளுங்க. வெள்ளை இருக்க நாருன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த நாரை வாங்கிட்டு வந்து அந்த துணி மேலே வச்சிருங்க வச்சிருங்க. ஆனால் ஒன்று, வெள்ளை இருக்கனோட வெள்ளை இருக்கும் செடியோட வேர் கிடைச்சா ரொம்ப சிறப்பு. அது நல்லா முழு பலனை கொடுக்கும். இந்த நார் வெள்ளை இருக்கும் கயிறு வந்து கொஞ்சம் அது எப்படி எந்த இதில் கண்டுபிடிச்சி அவங்க எடுத்தாந்து வைக்கிறாங்களா, வெள்ளை இருக்கா சாதா இருக்கானே தெரியாது இல்லையா? அதனால் வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை இருக்கும் செடியோட வேர் எங்கே கிடைச்சாலும் முன்கூட்டியே எடுத்தாந்து வச்சிங்க. இந்த துணியை விரிச்சு போட்டுக்கிறீங்களா, ஃபஸ்ட்டு வந்து பாலில் நினச்ச துணியை கீழே போட்டு மேலே அந்த கலவையில் நனைச்ச துணி அந்த துணியை விரிச்சு போட்டு அதுக்கு மேலே இந்த வெள்ளை இருக்கும் வேரை வந்து அதில் வச்சிருங்க. வேறு அப்படியே நல்லா சின்ன சின்னதாக பொடியை கூட இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வச்சிருங்க. ஆனால் வந்து வெட்டும் போது அந்த வேரை கட் பண்ணும்போது கத்தியால் வெட்டக்கூடாது, இப்போ உடச்சி தான் எடுக்கணும். கீழே அந்த புடிங்க எடுக்கும்போது நோண்டி எடுக்கும்போது வந்து இரும்பு பொருள் படக்கூடாது அந்த வேரில். அந்த அளவுக்கு பார்த்து எடுத்து வந்து தண்ணியில் அலம்பிட்டு மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு இதில் வச்சிருங்க, இந்த துணியில் வச்சிருங்க. ஆனால் காஞ்சி இருக்கணும் கொஞ்சம் வேர், ரொம்ப ஈரப்பதமாக இருக்கக்கூடாது. இதில் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த குடத்தை எடுத்து அது மேலே வைங்க. வச்சு இந்த ரெண்டு துணி இப்படி மடக்கி கழுத்து மட்டும் வச்சு ஒரு மஞ்சள் கலர் நூல் போட்டு நல்லா அந்த கழுத்து புருவத்தை சுற்றி கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு இது நாலு மூளைக்கும் நாலு மூளை அஞ்சு மூளைக்கும் பொட்டு சந்தனம் வச்சு பொட்டு வச்சிருங்க. வச்சுட்டு நல்லா வேண்டிங்க. வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த குடத்து உள்ள வந்து நம்மளுக்கு வந்து என்ன போடணும்னா பச்சை கற்பூரம் போடணும். பச்சை கற்பூரம் அதை போட்டுட்டு அது ஒரு வில்ல இருந்தால் போதும். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு அடுத்தபடியாக போடுறது வந்து ஜவ்வாது, நல்லா வாசனையான இது அது உள்ளே கொட்டுங்க. ஜவ்வாது ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து வச்சிங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு என்ன தேவைன்னா, நம்மளுக்கு கிட்ட கையில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு பித்தளை காயினாக இருக்கணும். அது எப்படி இருக்கணும்னா ரொம்ப வந்து பழைய காயினாக இருக்கக்கூடாது, புது காயினாக இருக்கணும். புதுசாக பார்க்கறதுக்கு பித்தளை காயினா அஞ்சு ரூபாய் காயினாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு வந்து பத்து ரூபா காயினாக இருந்தாலும் சரி. பத்து ரூபா காயின் வந்து புது காயினு கிடைக்கிறது கஷ்டம். அஞ்சு ரூபா காயினு புது காயினாக இருக்கணும். அதில் வந்து ஒரு மூணு காயின் எப்படியா ரெடி பண்ணிங்க. ரெடி பண்ணி அதை வந்து தண்ணியில் அலம்பிட்டு கோமிய கோமியம் இருந்தால் கோமியத்தில் அலம்பலாம். அந்த கா காயினை கோமியத்தில் அலம்பிட்டு தண்ணியில் மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பன்னீரில் அலம்பிட்டு தொடச்சிட்டு அந்த குடத்தை உள்ள போட்டுருங்க. ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அஞ்சு ரூபாய் காயின், பித்தளை காயின், புது காயின். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை அஞ்சு ரூபாய் காயினை கிடைக்கல, கிடைக்கும் நிறைய நிறைய புழக்கத்தில் இருக்குது இல்லையா, கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்காத இருக்காது. அது போல் வந்து தேடி பிடிச்சி வாங்கிக்கிங்க. அஞ்சு ரூபா காயின் வாங்கி, ஆனால் புது காயினாக இருக்கணும், ரொம்ப பழசாக இருக்கக்கூடாது, தேஞ்சு போன மாதிரிலாம் புதுசாக இருக்கணும். அந்த காயினை அது உள்ள போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட இருக்கிற ஒரு மூக்குத்தி, ஒரு கம்பல் எதாக இருந்தாலும் அதில் போட்டுருங்க. ஆனால் பழசாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை வந்து போடும்போது என்ன பண்ணுறீங்க, தண்ணியில் அலம்பிட்டு எல்லாத்துக்குமே வந்து சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணாதான் நல்லா வேலை செய்யும். எப்படின்னா நம்ம வந்து பழசாக நம்ம போட்டு இருந்து எடுத்து போகிறோம் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணியிருப்போம். நம்ம நல்ல வடம் போயிருப்போம், கெட்ட வடம் போயிருப்போம், எங்கே வேணாலும் போய் போய் வந்திருப்போம் நம்ம. அதனால் வந்து அதை கைட்டி நம்ம அலம்பிட்டு போகலாம். இல்லை நம்ம கிட்ட இருந்த பழைய நகை எதனா இருந்தாலும் எடுத்து அதில் போடலாம். போடுறதுக்கு முன்னாடி தண்ணியில் அலம்பிட்டு, மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு நீங்கள் வந்து தொடச்சிட்டு எடுத்து அதில் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட வர காசு, வர பணம், எந்த பணம் வருதோ அந்த பணத்தில் வந்து அப்படியே உள்ளே போடுங்க. எண்ணிலாம் போடக்கூடாது, அப்படியே உள்ளே வைங்க. வச்சு அப்படியே என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் நல்லா வேண்டிக்கங்க, பக்தியாக வேண்டிக்கின்னு உங்களுக்கு என்ன சாமி நீங்கள் கும்பிடுங்களா சாமி நல்லா வேண்டிக்கின்னு பணம் காசு சேரணும், நகை பொருள் சேரணும், எங்களுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கணும். இதனால வந்து இந்த ஒரு அட்சய பாத்திரம் கொடுத்தால இன்னும் பல மடங்கு நாங்கள் வந்து இது போல் ரெடி பண்ணணும்னு நல்லா வேண்டிக்கணும். வேண்டி என்ன பண்ணுறீங்க, அப்படியே அதுக்கு ஒரு ஆரத்தி கற்பூரம் தீபாரத்தனை காமிச்சிட்டு எடுத்துட்டு போயிட்டு பீரோ உள்ள நீங்கள் வந்து இப்படி சைடில் ஒன்று வச்சுருப்பாங்க, அவங்கவுங்க பணம் வைக்கிறதுக்காக ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு லாக்கர் வச்சுருப்பாங்க. அது போல் அது உள்ளே போகிற மாதிரி இருந்தால் அதை கூட அது உள்ளே வைக்கலாம். இல்லை அது உள்ளே போக முடியல, எது பிள்ளை இப்படி திறந்து உள்ளே இப்படி சைடில் இன்னொன்று இருக்கும் கொஞ்சம் அகலமாக, அதில் கூட வைக்கலாம். அது போல் போச்சுன்னா அது உள்ளே வச்சுருங்க. நீங்கள் வர காசு நகை எது வருதோ அதில் போட்டு வச்சிக்கினே வாங்க. இல்லை உங்களுக்கு வந்து நகை அதிகமாக சேர்க்க முடியல, பணம் தான் சேர்க்க முடியல, பணத்தை வைங்க. ஆனால் நகையும் வச்சிங்கன்னா நகை வந்து இழுத்து நல்லா நகையை சேர்க்க ஆரம்பிக்கும், நகை வந்து தக்க வச்சிக்கும், நகை வந்து வளரும். அதே போல் வந்து இன்னொரு குடம் ரெடி பண்ணி கூட பூஜை ரூமில் ஒன்று வச்சுக்கலாம். பூஜை ரூம் வந்து நல்லா கதவுலாம் போட்டு டோரு நல்லா சேஃப்டியாக வச்சுருந்தீங்கன்னா அந்த பூஜை ரூமில் இன்னொரு அக்ஷய பாத்திரம் ரெடி பண்ணி அது போல் வச்சு அதில் நகை காசு போட்டு வைங்க. போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து பணம் காசுலாம் சேரும். இப்போ பணம் போடுறீங்கன்னா பணத்தை உடனே எடுக்கக்கூடாது. அந்த அக்ஷய பாத்திரத்தில் போடுற பணம் எடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் எடுக்கிற சூழ்நிலை சந்தர்ப்பம் உங்களுக்கு சேர வழி வழி இல்லை, எடுத்து தான் ஆகணும் அந்த காசுனா அந்த காசு கூட வேற ஏதாச்சும் காயினா அது உள்ளே வைக்கணும். புது நோட்டை எதனா வந்து இருக்கணும். அதில் ஒரு ஆயிரம் ஐநூறு இல்லை ரெண்டாயிரம் மூணாயிரம் அப்படி இருக்கணும். இப்போ நம்ம நம்ம வச்சுட்டு உடனே எடுத்தனா வந்து பணம் சேராது. அதில் வந்து பணம் வந்து இருந்துக்கினே இருக்கணும். பணம் வர வர பணத்தையும் அதில் வைக்கணும், வச்சு எடுக்கணும். அதே போல் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படி பணம் வருதுன்னா அந்த குடத்துக்குள்ளே போகிற அளவுக்கு நல்லா மடக்கி கிடைக்க உள்ளே வச்சு வைங்க. வச்சு சேருங்க. சேர்த்திங்கன்னா நல்லா பணம் சேரும். பணத்தை நல்லா தக்க வச்சுங்க. பணத்தை வீண் விரயத்தை கொடுக்காது. நகை பொருள் எல்லாமே சேரும். இது வந்து அந்த காலத்தில் செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. அந்த காலத்தில் வந்து எவ்வளோ பேர் வந்து கிராமத்து சைடுலாம் நிறைய பேர் இது போல் அக்ஷய பாத்திரம் மாரி செஞ்சு, அது அப்போ வந்து அக்ஷய பாத்திரமா இருக்காது, பா இது குடம் மாரி இருக்காது. இந்த இப்படி நம்ம சட்டி மாரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த சட்டி குழம்பு சட்டி இருக்குது இல்லையா, அது போல இருக்கும். பித்தளையாலே அது போல இருக்கும். அதில் என்ன பண்ணுவாங்க, காசெல்லாம் வச்சு அதில் தேவையான பொருள், வாசனை பொருள், மூலிகை பொருள்லாம் அதில் போட்டு, அது தேவை அந்த நவதானியம் என்னென்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் அது உள்ளே போட்டு பணத்தை அது உள்ளே வச்சு என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் துணி போட்டு வேடு கட்டி வச்சுக்குவாங்க வீட்டு உள்ள. பணம் வந்து வந்ததுன்னா லைட்டாக அதில் வந்து ஒரு நீ இது ஓப்பன் மாரி சந்து மாரி விடுவாங்க. அதில் காசு போடுற மாரி எடுக்க மாட்டாங்க. அதில் வந்து நீக்கிட்டு அது உள்ளே போட்டு அப்படியே மா ஈர்த்து மாட்டி விட்ருவாங்க. அது போல் செட் பண்ணி வச்சுருந்தாங்க அந்த காலத்துலலாம். அந்த காலத்தில் வயசானவங்களாம் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இப்போ எங்கே வயசானவங்க வந்து அந்த காலத்தில் இருக்கிற ஆளே இடம் தெரியாத போய் போய் இல்லாமல் போயிட்டாங்க. அதனால் வந்து அது போல் நான் சொன்ன மாரி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது வந்து நீங்கள் வந்து பணம் சேர்றத நல்லா ஒரு உணரலாம். நீங்களே உங்களுக்கே தெரியும் எப்படி பணம் சேருதுன்னு. ஆனால் இந்த பரிகாரத்தை வந்து நம்பிக்கையாக செய்யுங்க. வேண்டா வெறுப்புக்கு செஞ்சீங்கன்னா பலனை கொடுக்காது. இது பரிகாரமே வந்து நிறைய பரிகாரம் இருக்குது. நீங்கள் இந்த பரிகாரத்தை பாருங்கள். இன்னும் வந்து மேலும் மேலும் வரக்கூடிய வீடியோவில் நல்ல பரிகாரமாக போடுறேன் பணம் காசு சேர்றதுக்கு. ஏன்னா பணம் இருந்தால் தான் இந்த இப்பத்தி இருக்கிற கலியுகத்தில் நாலு பேருக்கு மனுஷனாக இருக்க முடியும். இல்லைன்னா வந்து ஒருத்தவங்க கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. பணம் இல்லைன்னா ஒரு பொருள் வாங்க முடியாது. நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையானதே பணம் இருந்தால் தான் பொருள் வாங்கி சாப்பிட முடியும். அப்போ அப்படி போய் இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டம். அதனால வந்து இந்த பரிகாரத்தை வந்து நல்லா செய்யுங்க. ஒரு பக்தியோட செய்யுங்க. பக்தியோட செஞ்சு உங்களுக்கு வந்து நல்லா பணம் காசு சேர்த்துங்க. நகை நட்டு பொருள் எல்லாமே சேர்த்துங்க. நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.